வணக்க நண்பர்களே! இந்த மூலிகை மருந்தை நீங்கள் எங்கேயுமே இதுக்கு முன்னாடி பார்த்தே இருக்க முடியாது. அந்த அளவுக்கு இது ரொம்ப ஸ்பெஷலான ஒரு மூலிகை மருந்துங்க. இந்த மூலிகை மருந்தை நீங்கள் சாப்பிட்றதுனால உங்களுக்கு என்னென்ன நன்மைகள் ஏற்படும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, நீண்ட நேரம் நீங்கள் வந்து உடலுறவில் ஈடுபடலாம். சீக்கிரம் வெளியேறக்கூடிய விந்து வந்து தடுத்து நிறுத்துங்க. தண்ணி போல் இருக்கக்கூடிய விந்து வந்து இறங்க செய்யுங்க. இந்த மூலிகை மருந்து ஸ்பெஷலான ஒரு மூலிகை மருந்துங்க. இதுக்கு முன்னாடி நம்ம இந்தியாவில் இதை நாங்கள் சேல்ஸ் பண்ணது கிடையாது. வெறும் எக்ஸ்போர்ட் மட்டும்தான் பண்ணிக்கிட்டு இருந்தோம். இப்போ ஒரு வாரத்துக்கு வந்து நம்ம இந்தியாவில் வந்து கொடுக்க போகிறோங்க. இந்த மூலிகை மருந்தை நீங்கள் வாங்கி பயன்படுத்துகிறீங்க அப்படின்னா பயன்படுத்தக்கூடிய முதல் நாளே வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு விரப்பத்தன்மை கிடைக்குங்க. விரப்பத்தன்மை கூடவே வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஆணுறுப்பு தடிமனாகவும் நீளமாக வளர்ச்சி பெறுங்க. அதாவது அதிகப்படியான சுயன்பம் ஈடுபட்டு பிறப்புறுப்பு வந்து ரொம்ப சின்னதாகிடுச்சு, ரொம்ப குட்டியாயிடுச்சு, உடம்போடு உடம்பு போய் ஒட்டிடுச்சு, சரி வர விரப்பத்தன்மை இல்லை, விரப்பத்தன்மை இருந்தாலும் நம்மளால் வந்து நீண்ட நேரம் என்ஜாய் பண்ண முடியல அப்படின்ற நண்பர்கள் இந்த வீடியோவில் பார்த்துட்ருக்க இந்த ஸ்பெஷல் மூலிகை மருந்தை நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா போதுங்க, நல்ல ஒரு விரப்பத்தன்மையை ஏற்படுத்தி தரும். விரப்பத்தன்மை கூடவே நல்ல ஒரு டைமிங்கை வந்து உற்பத்தி பண்ணி கொடுக்குங்க. அது மட்டும் இல்லைங்க, மெயினான ஒரு விஷயம், பிறப்புறுப்பு வந்து நல்லா தடிமனாக்கலாம், நல்லா நீளமாக்கலாங்க. ஏ நல்லா நேச்சுரலாகவே இயல்பாகவே வந்து தடிமனாகவும் நீளமாகவும் நல்ல ஒரு லென்த்தாகவும் வளர வைக்கக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகை மருந்துன்னு சொல்லலாம். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகின்ற இந்த ரெண்டு நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் சரி, எங்கே இருந்தாலும் சரி அனுப்பித்தர நண்பர்களே. இது ஒரு ஸ்பெஷலான ஒரு மூலிகை மருந்து நண்பர்களே. இதுக்கு முன்னாடி நம்ம கொடுத்தது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா விருப்பத்தன்மை டைமிங்காக மட்டும்தான் கொடுத்துட்டு இருந்தோம். இந்த மூலிகை மாத்திரையை நீங்கள் பயன்படுத்தினீங்கன்னா விருப்பத்தன்மை கிடைக்கும், கூடவே டைமிங் கிடைக்கும். அது மட்டும் இல்லை, இந்த அதிகப்படியான சுயன்பத்தினால சுருங்கி போன ஆணுறுப்பு நல்லா தடிமனாகும், நல்லா நீளமாகுங்க. அது மட்டும் இல்லை, இதில் ஒரு ஸ்பெஷலான ஒரு விஷயம் என்னென்னா, வயது காரணமாக, பிபி சுகர் காரணமாக சரிவர ஆணுறுப்பு விருப்பத்தன்மை அடையலனாலும் இது தாராளமாக அதெல்லாம் சரி செஞ்சு நிரந்தர தீர்வு அளிக்கக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகைன்னு சொல்லலாம். இது வந்து ஒரு வாரத்துக்கு மட்டும்தான் நம்ம இந்தியாவில் சேல்ஸு. அதனால் வந்து தாராளமாக வாங்கி பயன்படுத்தி பாருங்கள். உங்க ஒன்ஸ் ஒரு வாட்டி இந்த ஒரு பேக்கெட் மருந்து நீங்கள் எடுத்தீங்கன்னா போதும், அதுக்கப்புறம் லைஃப் லாங் உங்களுக்கு ஆண்மை குறைவு பிரச்சனைன்றது இருக்கவே இருக்காதுங்க. அந்த அளவுக்கு இது ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்து நண்பர்களே. மெயின் பிறப்புறுப்பு நல்லா தடிமனாக்கலாம், நல்லா நீளமாக்கலாம். அதேமாரி விரப்பத்தன்மை பிரச்சனையை சூப்பராக சரி செய்யலாங்க. விரப்பத்தன்மை பிரச்சனைன்றதே உங்களுக்கு இருக்கவே இருக்காது. நல்ல ஒரு விரப்பத்தன்மை அடையும். நீண்ட நேரம் நீங்கள் வந்து என்ஜாய் பண்ணலாம். அந்த அளவுக்கு இது ரொம்ப ஸ்பெஷலான ஒரு மூலிகை மருந்து நண்பர்களே. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகின்ற அந்த ரெண்டு நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் சரி, எங்கே இருந்தாலும் சரி அனுப்பித்தரேன். நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். நல்லா என்ஜாய் பண்ணலாம். நீங்கள் மணி கணக்கில் உங்கள் மனைவியை வந்து வச்சு செய்யலாம். அந்த அளவுக்கு இது ரொம்ப சூப்பரான ஒரு மூலிகை மருந்து நண்பர்களே. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகின்ற அந்த ரெண்டு நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். எந்த ஊரில் இருந்தாலும் சரி, எங்கே இருந்தாலும் அனுப்பித்தரேன். நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். நல்ல குவாலிட்டியான ஒரு ப்ராடக்ட்டை மிஸ் பண்ணிடாதீங்க, கண்டிப்பாக வருத்தப்படுவீங்க. நல்ல ஒரு ப்ராடக்ட்டுங்க நண்பர்களே. எல்லா